உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு தப்பு இல்லைங்க, பல தப்புகளை Dhanush அவர்கள் plan பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்பா கிட்ட செருப்பால் அடி வாங்கியிருக்காரு, பசங்க துப்பி இருக்காங்க. இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சீக்ரெட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு படம் Dhanush படம், அந்த படம் பார்த்து முடித்த உடனே selvaraghavan அந்த டைரக்டரை திட்டு திட்டுன்னு திட்டியிருக்கிறாரு. இந்த எல்லா சீக்ரெட்டையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ முடியும் போது உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரு வீடியோவாக இது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு அண்ணன் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலிமா Python, Java, full stack development, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. நீங்கள் ஒரு ஃபுல் ஃபீஸை உடனடியாக கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நீங்களும் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலையில் ஜாயின் பண்ணலாம், அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். மிர்ச்சியில் ஒர்க் பண்ணும்போது Dhanush அவர்களை நிறைய முறை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, நிறைய முறை அவரோட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்படி பேசும்போது மயக்கம் பண்ண டைமில் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், உங்களை பற்றி நிறைய கிசுகிசுகள்லாம் வரும்ல, அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில நேரம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் கூட கிசுகிசுவாக வரும், ஒன்றுனா 10ன்னு வெளியே வரும். அப்படி வரும்போது அழுகெல்லாம் செஞ்சுருக்கேன், எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டிருக்கேன். அப்போ எங்கள் அண்ணன் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இயேசுநாதர் காலத்தில் ஒரு பெண்ணை விலை மாதர்னு சொல்லி எல்லாரும் அந்த பொண்ணு மேலே கல்லை விட்டு எரிஞ்சாங்க. ஒரு சிலருக்கு அந்த பொண்ணு விலை மாதர்னு தெரியக்கூட செய்யாது, எல்லாரும் சொன்னாங்க அப்படின்றதுக்காக கல்லை விட்டு எரிஞ்சாங்க. அப்படி எரியும் போது அந்த பெண் இயேசுநாதர்கிட்ட வந்து பேசும்போது அப்போ இயேசுநாதர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்லை விட்டு எறிகிறீங்க இல்லைங்களா, உங்களில் யாராவது உத்தமர்கள் இருந்தால், தவறு செய்யாதவர்கள் இருந்தால் அந்த பெண் மீது கல்லை விட்டு எரியுங்கள் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எல்லாரும் கல்லை கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ உன் மீது வரக்கூடிய கற்கள் அப்படின்றது தெரிந்தும் வரலாம், தெரியாமலும் வரலாம், எல்லாரும் எரியறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களும் எரியலாம். அப்படி எரியும் போது அந்த கற்களை என்ன பண்ணு, கண்டுக்காம விட்டுரு, நல்ல கல்லாக இருந்தால் அதை வச்சு வீடு கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னார் எங்கள் அண்ணன். ஸோ நல்ல விமர்சனங்களை மட்டும் எடுத்துக்கோ, மற்றதை எடுத்துக்காத. அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கல்லெறிதல் அப்படின்றது இருக்க தான் செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நல்ல விமர்சனத்தை எடுத்துப்போம், மற்ற விமர்சனத்தை கண்டுக்காமல் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தையும் எனக்கு சினிமாவில் ஹேண்டில் பண்ண கற்றுக் கொடுத்தது எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு selvaraghavan அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். மயக்கம் பண்ண டைமில் நம்ம இன்டர்வியூவில் selvaraghavan அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். இன்னைக்கு 50வது படம் raayan, இன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி சார், நடிப்பை கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், கிரிக்கெட் கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், புத்தகம் படிக்க கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், இந்த உலகத்தை கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், போராட கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், எல்லாத்துக்கும் thank you sir அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணனை பார்த்து சொல்லியிருப்பாரு. அண்ணனை பார்த்து தான் அண்ணன் வெளியில தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தாலும் இந்த படம் ஒரு ஆக்ஷன் படமாக பெரிய பட்ஜெட்டில் உருவாயிருக்கு. அதற்கு அண்ணனுடைய அந்த பாதை ஒரு முக்கியமான காரணம். இந்த படத்துக்காக ஒரு 13 வருடங்கள் உழைச்சிருக்கார். 13 வருடம்னா நான் மயக்கம் என்ன படம் அந்த டைம்லேருந்து சொல்கிறேன். ஒரு 13 வருடம் நான் டைரக்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்கெட்ச் வந்து தனுஷ் அவர்கள் போட்டிருக்காரு. ஏன்னா அவர்கள்ட்ட பர்சனலாக நிறைய விஷயங்கள் பேசினதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த மயக்கம் என்ன டைம்லேருந்தே தான் டைரக்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக வாரத்துக்கு ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை படிக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு 3 படத்தில் வந்து ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் தான் டைரக்ஷன் போட்டிருப்பாங்க. ஆனால் 80% டைரக்ஷன் ஒர்க் வந்து தனுஷ் அவர்கள் தான் பார்த்துருப்பாரு. அந்த 3 படத்துக்கு முன்னாடி 5லிருந்து 10 ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணியிருந்தார் அனிருத் அவர்களோட சேர்ந்து. அனிருத் அவர்கள் 3ல தான் வந்து மியூசிக் டைரக்டர் அறிமுகமாயிருப்பார். அதற்கு முன்னாடியே 10 ஷார்ட் ஃபிலிம். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பண்ண ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது காட்டுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, sha இதெல்லாம் நான் பிளான் பண்ணி பண்ண தப்புக்கள், மிஸ்டேக்ஸ். நான் வந்து டைரக்டர் ஆகணுன்றதுக்காக ஷார்ட் ஃபிலிம் அப்படின்றது நானே பிளான் பண்ணி பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ். அந்த தவறுகள்லேருந்து கற்றுக்கிட்டு பெரிய ஸ்க்ரீனுக்கு கரெக்டாக நான் படமாக பண்ணுவேன். நீ அப்போ படத்தை பாரு, இந்த மிஸ்டேக்கை பார்க்காத, இது நான் பிளான் பண்ணி பண்ண மிஸ்டேக் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். 3 படம் பண்ணாரா? அதுக்கப்புறம் விஐபி படம் வேல்ராஜ்னு அவருடைய கேமராமேனுடைய பேரை போட்டிருப்பாரு. ஆனால் 99% டைரக்ஷன் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் தான். விஐபி 2 அப்படி தான். அதில் வந்து சௌந்தர்யா அவங்க பேரை போட்டிருந்தாலும் 80% மேலே டைரக்ஷன் ஒர்க் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் தான். தங்கமகனும் அதே மாதிரி தான், வேல்ராஜ் அவர்களுடைய பேர் இருக்கும், இவர் தான் வந்து பண்ணியிருப்பார். பாப்பாண்டின்ற ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு படம். அவருக்காக கதை எழுதியிருப்பார் பார்த்து பார்த்து. இப்படி ரஜினி சாரை வந்து வித்தியாசமாக லவ்வுக்காக போகக்கூடிய ஒரு ரஜினி சாரா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டாருக்காக எழுதி அந்த கதையை நரேட் பண்ணி அவர் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் தான் ராஜ்கிரண் அவர்கள் வந்து படத்தில் வந்து பண்ணியிருப்பார். அப்போ இப்படி தன்னை டைரக்டர் அப்படின்ற ஒன்றுக்காக செதுக்கிக்கிட்டே இருந்தார் தனுஷ் அவர்கள். இன்னைக்கு 50வது படம் டைரக்ஷன் பண்ணுறாருங்கும் போது நிறைய பேர் என்ன நினைப்போம், ஈஸியாக கிடச்சிருக்கும்பா தனுஷ் அப்படின்றதுனால ஓகே சொல்லியிருப்பாங்க சன் டிவி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைப்போம். அதில் மெர்சல் படம் வந்த டைமில் தேனாண்டாள் அவங்கக்கிட்ட கதையை சொல்லியிருந்தார். என்ன கதையை சொல்லியிருந்தாருன்னா, பொன்னியின் செல்வனில் ஒரு போர்ஷன் எடுத்து கதையாக பண்ணி இவரே ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் பண்ணுறதுக்கு சிரஞ்சீவி அவர்கள் ஹீரோவாக நடிக்கிற மாதிரி ஒரு கதையை பண்ணி அதை என்ன பண்ணியிருப்பாருன்னா தேனாண்டாள் கிட்ட பிச் பண்ணியிருந்தாரு. நடக்கிற மாதிரி இருந்தது. அப்போ மெர்சல் படம்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க படம் பண்ணலை தேனாண்டாள் அவங்க தனுஷ் அவர்களுடைய அந்த சிரஞ்சீவி படத்தை பண்ணலை. அப்போ தான் அந்த சங்கமித்ராலாம் பண்ணுறதா இருந்தது சுந்தர்சி அவர்களுடைய டைரக்ஷனில். அந்த படமும் ட்ராப் ஆச்சு, அதே நேரத்தில் இதுவும் ட்ராப் ஆச்சு. அப்போ அப்பையிலேருந்து ஒரு பெரிய ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டராக பண்ணணுன்றதுக்காக அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்காரு, தேடிட்டு தான் இருக்காரு. நிறைய ப்ரொடியூசர் வந்து அக்செப்ட் பண்ணல.
ஏன்னா இவர் இண்டஸ்ட்ரிக்கு தெரியும், விஐபியிலேருந்து தங்கமகன்லேருந்து நிறையா படங்கள் இவர் வந்து டைரக்ஷன் ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் பாப்பாண்டி மட்டும் அவர் பேரை போட்டு பண்ணியிருக்காருன்றது இண்டஸ்ட்ரிக்கு தெரியும். அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவர் வந்து இந்த சின்ன பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் பண்ணுறாரு, ஆக்ஷன் படம் பெரிய பட்ஜெட்டு, இவர் டேரக்டராக பண்ண முடியுமான்ற ஒரு கொஷின் மார்க் இருந்தது. அப்போ அந்த பீரியட் ஃபிலிமை தூக்கி போட்டுட்டு அடுத்து ஒரு ஆக்ஷன் படம் பண்ணி இந்த raayan கதையை பல ப்ரொடியூசர்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்காரு. தானு சார்லேருந்து ஆரம்பித்து ஒரு சில ப்ரொடியூசர்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது, இல்லை இது பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, ஏன்னா செட்டு மட்டுமே 30 கோடி. ஸோ அப்படிங்கும் போது இது பெரிய பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணலை. அப்படி போயிட்டு இருக்கும்போது திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கதை, ஒரு வீட்டுக்குள்ளேயே பாரதிராஜா அவர்கள், பிரகாஷ்ராஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை டிசைன் பண்ணி சின்ன கதையாக சன் டிவிக்காக பண்ணார். அந்த படத்தினுடைய 80%க்கு மேலே கதை, திரைக்கதை, டைரக்ஷனில் ஒர்க் பண்ணது எல்லாமே தனுஷ் அவர்கள் தான். ஜவஹர் மித்ரன் அவர்களுடைய பேர் வந்து டைரக்ஷனில் வந்து வந்திருக்கும். ஸோ இப்படி ஒர்க் பண்ணி சன் டிவிக்கு பெரிய கலெக்ஷன், ஏன்னா சின்னதாக பட்ஜெட் போட்டு பெரிய கலெக்ஷன் கொடுத்து அந்த நம்பிக்கையை கிரியேட் பண்ணி மயக்கமனையிலேருந்து ஆரம்பித்து ஒரு 13 வருஷமாக ஒரு டேரக்டர் ஆகணும், இப்படி ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி இன்னைக்கு பெரிய பொருட்செலவில் raayan அப்படின்ற ஒரு படம் வந்து பண்ணுறாரு. யாரை பார்த்து இவர் டேரக்டர் ஆகணும்னு நினச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் எல்லா நேரமும் சொல்கிறது வந்து வெற்றிமாறன், selvaraghavan. ஸோ அதுலேயும் பர்டிகுலராக selvaraghavan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களை ஹீரோவாக வடிவமைத்தார். தனுஷ் அவர்கள் selvaraghavan அவர்களை பார்த்து தன்னைத்தானே டைரக்டராக வடிவமைத்து கொண்டார். அதற்காக தான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்தார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன், எந்த அளவுக்கு selvaraghavan அவர்கள் டெடிக்கேட்டடாக இருப்பார். ஃபேமிலி தெரியாது, குடும்பம் தெரியாது, எதுவுமே தெரியாது, சினிமா டைரக்ஷன் அப்படின்னு உட்காந்துட்டார்னா. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய மலையில் வந்து கிளைமேக்ஸ் சீன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி கிளைமேக்ஸ் சீன் வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து மலையிலேருந்து உருண்டு உழணும். அப்படி உருண்டு உழும் போது தனுஷ் அவர்களும் இன்னொரு ஹீரோ இருப்பார்ல அந்த காதல் கொண்டேன்ல, ரெண்டு பேரும் உருண்டு உழுகும் போது இன்னொரு ஹீரோ வந்து உருண்டு வந்து விழுந்துட்டார். ஆனால் தனுஷ் அவர்கள் உருண்டு உழலை, காணோம் ஃப்ரேமில். ஷார்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஷாட்டுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தனுஷ் அவர்களுடைய அம்மா செட்டுக்கு வந்திருக்காங்க, அப்பா வந்திருக்காரு. ஸோ அம்மா வந்து பதறி அடித்து மலை மேலே ஏறி போகிறாங்க, பையனை காணமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பையனை காணமே அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே எழுந்திரிச்சு போகும்போது அவருக்கு செம்மையாக கையில் அடிபட்டிருக்கு. அதனால அங்கேயே லாக் ஆகி அங்கேயே நிற்கிறாரு மேலே. அதை பற்றிலாம் அவர் கண்டுக்கவே இல்லை. அம்மா வந்து பையனை தூக்கிட்டு வந்து, என்னடா தம்பிக்கு இப்படி அடிபட்டுருச்சு, நீ இதை பார்க்கவே மாட்டேற, கண்டுக்கவே மாட்டேற, அடுத்த ஷாட்டுக்கு போயிட்டேன்னா அம்மா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் இங்கே டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம தவம் மாதிரி இந்த காதல் கொண்டேன் படத்தை வந்து எடுத்திருப்பார். ஸோ அந்த காதல் கொண்டேன் படத்தை எடுத்தது அப்படின்றது வந்து இவ்வளோ சின்சியராக இருக்கான்றது அப்போ தெரியாது தனுஷ் அவர்களுக்கு. அப்போ ஒரு டீனேஜ் வயசு இல்லையா, அப்போ திட்டு வராங்க, பாருமா என்னை கொடுமைப்படுத்துறான், இரிட்டேட் பண்ணுறான், அவன் சாட்டி பாருங்க வீம்புனே பண்ணுறாமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டலாம் அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு, கதைக்குள்ளே போயிட்டா, அந்த டைரக்ஷனுக்குள்ளே போயிட்டா டெடிக்கேஷனாக எங்கள் அண்ணன் இப்படி இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு வித்தையை selvaraghavan கிட்ட இருந்து அப்படியே தன்னைத்தானே செதுக்கி கொள்வதற்கு தனுஷ் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். துள்ளுவதோ இளமை, ஏன்னா ஒரு சில 2K கிட்ஸுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். துள்ளுவதோ இளமை அப்படின்ற ஒரு படம் 2000ல் ஆரம்பிக்கும் போது இந்த படம் ஹிட் ஆகலை அப்படின்னா நம்ம தேனிக்கே போயிட வேண்டியதான், நம்ம நடு ரோட்டில் நிற்க வேண்டியதான் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் தனுஷ் அவர்களுடைய ஃபேமிலி இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது கஸ்தூரி ராஜா அவர்களுடைய ஃபேமிலி, இளையராஜா அவர்களுடைய ஃபேமிலியில் யுவன் சங்கர் ராஜா, ரெண்டு பேரும் நிரூபிக்கணும். யுவன் சங்கர் ராஜாவும் நிரூபிக்கணும், செல்வராகவனும் நிரூபிக்கணும். நீங்கள் டேரக்ஷனில் வந்து கஸ்தூரி ராஜா பேர் தான் போட்டிருக்கணும், துள்ளுவதோ இளமை இல்லை. ஆனால் டேரக்ஷன் பண்ணது யாருன்னா selvaraghavan அவர்கள் தான். ஸோ அப்படி டைரக்ஷன் பண்ணி அந்த படம் ஹிட் ஆனப்ப எல்லாரும் சொன்னது, அந்த இன்னொரு பையன் வெள்ளையாக இருக்கான்ல, அந்த பையன் வந்து ஹீரோ ஆயிடுவான், ஹீரோ மெட்டீரியலு, தனுஷ் வாய்ப்பே இல்லை, ஏதோ அந்த படம் ஓடிருச்சு லக்கில் அப்படின்னு சொல்லும்போது தான் தம்பிக்காகவே ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு selvaraghavan அவர்கள் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, குணா கேரக்டரைசேஷனை எடுத்து அந்த கேரக்டரைசேஷனை வச்சு காதல் கொண்டேன் எழுதியிருப்பார். ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு தான் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்டே கொடுக்குறது. இந்த டிஸ்கஷன், இந்த சீன் எப்படி வச்சுக்கலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. selvaraghavan எழுத ஆரம்பிப்பார். எழுதி அந்த குணா கேரக்டரைசேஷனில் காதல் கொண்டேன் தான் தம்பிக்காக பண்ணி அந்த படமும் ஹிட்டு. அந்த படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் திருடா திருடின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பண்ணி முடிச்சு டேரக்டர் சுப்பிரமணிய சிவா வந்து அந்த படத்தை selvaraghavan அவர்கள்ட்ட போட்டு காட்டுறாரு. போட்டு காட்டி முடிச்ச உடனே அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் செம்ம திட்டு திட்டி இருக்கிறாரு சுப்பிரமணிய சிவா அவர்களை selvaraghavan அவர்கள். ஏன்னா சுப்பிரமணிய சிவா டேரக்டருக்கும் அது முதல் படம் திருடா திருடி. என்னையா படம் எடுத்து வச்சிருக்க, என் தம்பியை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஹீரோவாக மாற்றணும்னு சொல்லிட்டு நான் செதுக்கி வச்சிருந்தேன் மொதல் ரெண்டு படத்தில். நீ என்ன மன்மதராசான்னு ஏதோ ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்க, ஓப்பனிங்கில் ஏதோ லோக்கலாக ஏதோ ஆடிட்டு இருக்கிறாப்புல, லோக்கலாக வாய்ஸ் பேசிகிட்டு இருக்காப்புல, என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிருக்காரு லிட்ரலாக. ஆனால் திருடா திருடி வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் அந்த டேரக்டர்கிட்ட சாரி கேட்டது மட்டும் இல்லாமல் selvaraghavan அவர்கள் அவருக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிக்குது இந்த மாதிரி ஒரு ஜானரும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பர்டிகுலராக selvaraghavan வந்து திட்டினதுக்கு பின்னாடி அன்பு தான். அவரை திட்டணும்னு திட்டலை, ஐயோ என் தம்பிக்கு எதுவும் தப்பாக நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இப்படி அண்ணனா தன்னுடைய தம்பியை செதுக்கி எடுத்திருக்காரு. அப்படி செதுக்கி எடுத்த அண்ணனுக்கு தம்பி அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் 2000ல் ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க, 2002ல் துள்ளுவதோ இளமை வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு 2024, 24 வருஷம் இந்த அண்ணன் தம்பி கெரியர் டிராவல் வந்து போயிருக்கு. இந்த கெரியர் டிராவல் இவ்வளோ போய் தனுஷ் அவர்கள் ஹாலிவுட் போய் ஹிந்தி போய் தமிழ் சினிமாவில் கலக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக மாறினதுக்கு அப்புறமும் தனுஷ் அவர்கள் ஒரு அவார்ட் ஷோவில் பிகைன் வுட்ஸில் தான் அண்ணனுடைய காலில் சாட்சாமமாக விழுகிறாரு. எல்லா இடத்துலையும் அண்ணனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு thank you sir அப்படின்னு சொல்கிறாரு. நேஷ்னல் அவார்டு வின் பண்ண உடனே என்னுடைய குருவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எப்படி தம்பியை பார்த்து பார்த்து செதுக்குனாரோ இன்னைக்கு 20 வருடம் ஆனதுக்கு அப்புறமும் அண்ணன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு தனுஷ் அவர்கள். இப்படி ஒரு அண்ணன் தம்பி, இந்த அன்பான அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அண்ணன் தம்பியை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து ரீசெண்டாக புல்லரிச்சதுங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பவன் கல்யாண் சிரஞ்சீவி இவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கு, நிறைய கட்சி ரீதியாக வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வந்து இருந்திருக்கு. அப்படி இருந்தாலும் தான் தேர்தலில் வின் பண்ணோடனே அந்த மேடையில் மோடி இருக்கலாம், அந்த மேடையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கலாம், அந்த மேடையில் வந்து பல அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இருக்கலாம். அப்படி எல்லாரும் இருந்தாலும் என்ன பண்ணார் அப்படின்னா, சிரஞ்சீவி அவர்களுடைய காலில் எல்லார் முன்னிலையிலையும் போய் விழுந்தார். தன்னுடைய ஃபேமிலி முன்னிலையிலும் பவன் கல்யாண் அவர்கள் சிரஞ்சீவி காலில் விழுந்தார். அதையும் தாண்டி அந்த அரசியல் மேடையிலையும் தான் அண்ணனுடைய காலில் நீ தான் ஏன் எனக்கு முக்கியம், நீ தான் ஏன் எனக்கு பெரிய ஆள், ஒன்னால தான் ஏன் வந்தேன் அப்படின்றத மறக்காமல் ஜெயிச்சதுக்கப்புறமும் விழுந்தார். இதே விஷயத்தை தான் தனுஷ் அவர்களுடைய அந்த அண்ணன் தம்பி பாண்டிங்லையும் நான் வந்து பார்க்குறேன். அதையும் தாண்டி Dhanush அவர்களுடைய அண்ணன் selvaraghavan அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே பாதியிலே எங்கள் அப்பா கிட்ட நான் டேரக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்கள் அப்பா செருப்பால் அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு படித்து முடி, அதுக்கப்புறம் டேரக்ஷன் பண்ணப்போ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாரு. அப்போ ஒரு 2 படம் 3 படம் ஜெயிச்சதுக்கப்புறம் என் அப்பா என்னை செருப்பால் அடிச்சிட்டாரு அப்படின்றத சொல்கிறதுன்றது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. பெரிய டேரக்டர் ஆகிட்டாங்கன்னா, ஏன்னா செல்வராகவனை வந்து selvaraghavan கன்னிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே இருக்குது. அப்படி செல்வராகவனுக்கு மிகப்பெரிய ஃபாலோவர் இருக்கும்போது இப்படி எங்கள் அப்பா என்னை செருப்பால் அடித்தார் அப்படின்றத சொல்ல மாட்டாங்க. என் அப்பா அடித்தாரியா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அந்த மாதிரி அவர் சொல்லியிருந்தார். எனக்கு வந்து அப்பாக்களை உயர்த்தி அப்படி காட்டி என் அப்பா என்ன அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பார் selvaraghavan அவர்கள். ஏன்னா அந்த மாதிரி அப்பாவை நேசிக்கிறதுனால தான் அவருக்கு வந்து 70 ரெயின்போ காலனியில் அப்பா பையனில் ஒரு சென்டிமெண்ட்டில் என் பையன் ஹீரோ ஹோண்டாவில் வேலை வாங்கிட்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வந்து எழுத முடியுது. அதே மாதிரி selvaraghavan அவர்கள் உங்கள் தம்பி பசங்களை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் டாக்ஸில் ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட தான் நான் வந்து பியூர் லவ்வை வந்து பார்க்குறேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கா யாத்ராலாம் பயங்கரமான கிரிட்டிக்கு, அவங்களுக்கு எப்படி இவ்வளோ விஷயம் தெரியுது அப்படின்றதே வந்து எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். அதுலேயே வந்து பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படத்தெல்லாம் பார்த்தா எப்படி கிரிட்டிக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் படத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு சில சீனெல்லாம் பார்த்துட்டு காரி துப்பிடுவானுங்க. காரி துப்பிட்டு என்ன பெரியப்பா இப்படி எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க. அவங்கக்கிட்ட ஏமாறவே முடியாது, அவங்க வேற லெவலு அப்படின்னு சொல்லிட்டு இதை selvaraghavan அவர்கள் சொல்லும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, மகாராஜா படத்தில் ஒரு சீன் வரும். அந்த சீனில் தன்னுடைய பொண்ணு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு இதுக்கு போயிருக்கோம், ஒரு காம்படிஷன் போயிருக்கோம். அப்படி போன இடத்துல சாப்பிடும்போது அப்பாவோட சாப்பாடை மிஸ் பண்ணும். உடனே பிடி டீச்சர் வந்து கேட்பாங்க, அப்பாவை இவ்வளோ பிடிச்சிருக்குல, அப்புறம் எப்போ பார்த்தாலும் அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்கையே அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம், எங்கள் அப்பாவுக்கு திட்டினா தான் பிடிக்கும். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என் அப்பாவை நான் திட்டும் போது அது என்ன நினைக்கும்னா, என் பொண்ணுக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கர்வம் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க அவங்க. ஸோ அதே மாதிரி தன்னுடைய தம்பி பசங்க எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுடைய அந்த பின்னணியில் நான் என்ன பார்க்குறேன்னா, தம்பி பசங்களை அப்படி உயர்த்தி என்னைய காரி துப்பிடுவாங்கன்னு ஒரு பெரிய டைரக்டர் சொல்கிறதுக்கு பின்னாடி என்ன பார்க்குறேன்னா, தம்பி மீதும் தம்பி பசங்க மீதும் selvaraghavan அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பை பார்க்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு அண்ணன் தம்பி உங்கள் வாழ்க்கையிலையும் இருந்திருக்கலாம், இப்படி ஒரு அண்ணன் உங்கள் வாழ்க்கையிலையும் இருந்திருக்கலாம் selvaraghavan அவர்கள் மாதிரி. அப்படி ஒரு அண்ணன் இருந்தார் அப்படின்னா அந்த அண்ணனோட பேரை போட்டு I love you இல்லை நான் ஹக் you அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணனுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ இங்கே கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அண்ணன் ஒருத்தன் கூட இருந்தானா இந்த உலகத்தில் தம்பிகளால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். கண்டிப்பாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.